அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில் வாஹிதில் கஹார். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் முக்தார் வஅலா ஆலிஹில் அத்ஹார் வஅஸ்ஹாபிஹில் அஹியார். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத் بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تدخلوا بيوتا غير بيوتكم حتى تستأنسوا وتسلموا على أهلها ذلكم خير لكم لعلكم تذكرون. وقال نبينا صلى الله عليه وسلم إذا استأذن أحدكم ثلاثا فلم يؤذن له فليرجع أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் பெருமையும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனையே சாரும். சலாத்தும் சலாமும் அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபிகள், தபா தாபிகள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக முன்னமே வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும், நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள், நாம் பெற்றெடுத்த பிள்ளை செல்வங்கள், நம் உற்றார் உறவினர்கள், நம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், உலகத்தில் உண்டான அத்துணை முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹு தாலாவுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர்களே, இஸ்லாம் என்பது பண்பாடுகள் நிறைந்த மார்க்கம். ஒழுக்க விழுமியங்களுக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கின்ற ஒரு மார்க்கம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று ஒரு பண்பாட்டு பயிற்சியாளரை உலகில் எங்குமே காண முடியாது. அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த மனித பண்பாடுகளில் ஒன்று அனுமதி கேட்டுவிட்டு உள்ளே நுழைவது. யாருடைய வீடாக இருந்தாலும் யாருடைய அறையாக இருந்தாலும் அனுமதி கேட்டுவிட்டு உள்ளே நுழைவது என்பது ஒரு மிக உயரிய ஒரு பண்பாடு. காரணம், எல்லா மனிதர்களுக்கும் பிரைவசி என்று ஒன்று உண்டு. எந்த மனிதர்களுடைய பிரைவசியிலும் எந்த மனிதரும் நுழைவதை எந்த மனிதரும் விரும்புவது இல்லை.
யாருடைய பிரைவசியிலும் எந்த மனிதர்கள் நுழைவதையும் எந்த மனிதர்கள் எந்த மனிதர்களும் விரும்புவது கிடையாது. கணியத்திற்குரியவர்களே, இஸ்லாமிய மார்க்கம் அந்த பிரைவசிக்குள் நுழைவதை கடுமையாக தடை செய்கிறது. பிறரிடத்திலே அனுமதி கேட்டுத்தான் உள்ளே நுழைய வேண்டும் என்பதை மிக கடுமையாக வலியுறுத்துகிறது. நீங்கள் பல இடங்களிலே நோ என்ட்ரி வித்தவுட் பெர்மிஷன், அனுமதியின்றி உள்ளே வரக்கூடாது என்கின்ற சைன் போர்டுகளை பார்த்திருக்கலாம். Knock the door before entry, உள்ளே நுழைவதற்கு முன்னால் கதவை தட்டுங்கள், கதவை தட்டிவிட்டு உள்ளே வாருங்கள் என்கின்ற வார்த்தைகள் எல்லாம் அனுமதி இல்லாமல் உள்ளே நுழையக்கூடாது என்பதை தெளிவாக பறைசாற்றுகின்ற வார்த்தைகள். அப்படி யாராவது உள்ளே நுழைந்து விட்டால் அவர்களுக்கு சொல்லப்படுகின்ற அந்த வார்த்தை பிரயோகங்கள் இருக்கிறதே, திறந்த வீட்டில் நாய் நுழைவதை போல நுழைந்து விட்டீர்கள், நுழையாதீர்கள் என்பது போன்ற கடுமையான வார்த்தைகள் பிரயோகப்படுவதை பார்க்கலாம். என்ன அர்த்தம்? மனிதனுடைய இயல்பிலிருந்து அப்பாற்பட்ட ஒன்றாக மாறிவிடுகிறது. அனுமதி இல்லாமல் ஒரு வீட்டிற்குள்ளே நுழைவது, ஒரு அறைக்குள்ளே நுழைவது என்பது அது மனித பண்பாடு அல்லது, அது மிருகங்களுடைய குணமாக அது கருதப்படுகிறது என்பதால் தான் திறந்த வீட்டில் நாய் நுழைவது போல என்கின்ற கடுமையான சொற்பிரயோகம் பயன்படுத்தப்படுகிறது. கணியத்திற்குரியவர்களே, உள்ளே நுழைவது, அனுமதி கேட்டு உள்ளே நுழைவது என்பது அற்புதமான ஒரு பண்பாடு என்பதையும் தாண்டி நபிமார்களுடைய ஒரு அற்புதமான ஒரு சுன்னத்தாக, வழிகாட்டுதலாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜ் பயணம் செல்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பைத்துல் முகத்தஸிலிருந்து வானத்திற்கு அழைத்து செல்கிறார்கள். முதல் வானத்திற்கு முதல் வானத்தை அடைந்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தை மிக தெளிவாக விளக்கி கூறுகிறார்கள். ஃபஸ்தஃப்தஹ, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முதல் வானத்தின் கதவை தட்டினார்கள். செல்பவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மலக்குமார்களுக்கெல்லாம் தலைவர். எங்கு செல்வதற்கும் அவர்களுக்கு எந்த அனுமதியும் தேவையில்லை. எங்கு வேண்டுமானாலும், எப்பொழுது வேண்டுமானாலும், எப்படி வேண்டுமானாலும் செல்லலாம். அதுவும் அழைத்து செல்வது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. இந்த ஒட்டுமொத்த உலகத்திற்கும் யாராக இருந்தாலும் யார் கூட இருந்தாலும் அனுமதி இல்லாமல் ஒரு இடத்திற்குள் நுழையக்கூடாது என்கின்ற பெரும் பாடத்தை இந்த ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் கற்றுத்தர வேண்டும் என்பதற்காக முதல் வானத்தை அடைந்த பொழுது ஃபஸ்தஃப்தஹ, கதவை தட்டினார்கள், அனுமதி கேட்டார்கள். உள்ளிருந்து கேள்வி வந்தது, மன் ஹுவ, யார் வந்திருக்கிறது என்பதாக. ஜிப்ரயீல் பெயரை சொன்னார்கள், ஜிப்ரயீல் வந்திருக்கிறேன். ஜிப்ரயீலோடு இருப்பது யார்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது இருக்கிறார். அதற்கு பிறகு கதவு திறக்கப்படும். இப்படியே ஏழு வானங்களும் இப்படித்தான் நடந்தது. கணியத்திற்குரியவர்களே, யாராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய மனிதராக இருந்தாலும், எவ்வளவு உயர்வானவராக இருந்தாலும், கதவை தட்டி அனுமதி பெற்று உள்ளே செல்வதென்பது மிகப்பெரிய ஒழுக்கமாக இஸ்லாமிய மார்க்கத்திலே கருதப்படுகிறது என்பதற்கு இது மிகச்சிறந்த ஒரு உதாரணம். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே யா அய்யுஹல்லதீன ஆமனு, சூரத்து நூரிலே அல்லாஹ் சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லா தத்ஹுலு புயூத்தன் கைர புயூத்திக்கும், உங்களுடைய வீடுகள் அல்லாத வீடுகளுக்கு நீங்கள் நுழையாதீர்கள். ஹத்தா தஸ்தஅனிசு வ துஸல்லிமு அலா அஹ்லிஹா, அந்த வீட்டாருக்கு சலாம் சொல்லி அந்த வீட்டாருடைய அனுமதி பெறுகின்ற வரை நீங்கள் இந்த வீடுகளுக்குள்ளே நுழையாதீர்கள். கணியத்திற்குரியவர்களே, ஒரு வீட்டிற்கு செல்வதாக இருந்தால் அந்த வீடுகளுக்கு முன்னால் நின்று சலாம் சொல்ல வேண்டும், பிறகு அனுமதி கேட்க வேண்டும். அந்த சலாம் சொல்லி அனுமதி கேட்டு அனுமதி கிடைத்ததற்கு பிறகுதான் உள்ளே செல்ல வேண்டும். அப்படி இல்லை என்றால் உள்ளே நுழையாதீர்கள். தாலிக்கும் ஹைருல்லக்கும் இன் குன்தும் தஅலமூன், நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்வீர்களே ஆனால் இது உங்களுக்கு மிகச் சிறந்தது என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். மிகச் சிறந்தது என்றால் வீட்டிற்குள் நுழைபவருக்கும் வீட்டிற்குள் இருப்பவர்களுக்கும். இரண்டால் அனுமதி இல்லாமல் வீட்டிற்கு உள்ளே நுழைந்து விட்டால் உள்ளே எந்த விதமான சூழலில் அவர்கள் இருக்கிறார்கள் என்பது தெரியாது. ஏதாவது பார்க்கக்கூடாத ஒன்றை பார்த்து விட்டால் உள்ளே சென்றவருக்கும் சங்கடம், உள்ளே இருப்பவர்களுக்கும் சங்கடம். இந்த இரண்டு விதமான சங்கடங்களும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் அனுமதி கேட்டு உள்ளே நுழையுங்கள் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே கட்டளையிடுகிறான். அதுவும் யாரை அழைத்து? யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே என்று அழைத்து. என்ன பொருள்? ஈமான் கொண்டவர்களுடைய மிக பெரும் குணமாக அது இருக்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்திலே ஈமானிலே குறை இருக்கிறது என்பது அதனுடைய பொருள் என்பதுதான் அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களே என்று அழைத்து சொல்வதனுடைய அர்த்தம். கணியத்திற்குரியவர்களே, எந்த அளவிற்கு இந்த விஷயம் வலியுறுத்தப்படுகிறது என்று சொன்னால், அத்தா இப்னு யஸார் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒரு மனிதர் வந்தார். யா ரசூலல்லாஹ், என் தாயிடத்திலே நுழைவதற்கு நான் அனுமதி கேட்க வேண்டுமா என்று கேட்டார். என் தாய் என்னை பெற்றெடுத்தவள், அவர்களை நான் பார்ப்பதற்கு ஒரு அறைக்குள்ளோ ஒரு வீட்டிற்குள்ளோ செல்வதற்கு நான் அனுமதி கேட்க வேண்டுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாம் ஆம் என்றார்கள்.
அவருக்கு சங்கடமாக இருந்தது. நம்முடைய வீட்டிலே தாய் இருக்கிறார்கள், அவருடைய வீட்டிலே நாம் இருக்கிறோம், அடிக்கடி போய் வர வேண்டியது இருக்கிறது, ஒவ்வொரு தடவையும் அனுமதி கேட்க முடியுமா? அவர் மீண்டும் நபிகளாரிடத்திலே தெளிவுக்காக கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், அவர்களுடைய வீட்டோடு தான், அவர்களோடு தான் நான் இருக்கிறேன். ஆனா மஅஹா, என் தாயோடு தான் நான் இருக்கிறேன், ஒரே வீட்டில் இருக்கிறோம், நான் அனுமதி கேட்க வேண்டுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஸ்தஅதன், நீ அனுமதி கேட்டு போண்டான். அவர் மீண்டும் கேட்டு கேட்கிறார், அன ஹாதிமுஹா, நான் என்னுடைய தாய்க்கு நான் தான் எல்லா பணிவிடையும் செய்கிறேன், நான் அனுமதி கேட்டு போக வேண்டுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் அவரிடத்திலே கேட்டார்கள், உன்னுடைய தாயை ஆடை இல்லாமல் பார்ப்பதை நீ விரும்புகிறாயா? அப்ப தாய் எந்த விதமான சூழ்நிலையிலும் இருக்கலாம் இல்லையா, அதனால ஒரு அனுமதி கேட்டுட்டு போ. என்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயுடைய வீட்டிற்கே, தாயை பார்ப்பதற்கே அனுமதியோடு உள்ளே செல்ல வேண்டும் என்று வலியுறுத்தி சொல்கிறார்கள் என்றால், பிறருடைய வீடுகளுக்கு செல்வதற்கு அனுமதி என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை உணர வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, என்ன காரணம் என்றால், வீடுகள், நம்முடைய வீடுகள் என்பது நாம ரிலாக்ஸாக நம்ம நம்மை ஆசுவாசிப்படுத்த ஆசுவாசப்படுத்திக் கொள்கின்ற ஒரு இடம். நம்ம வெளியே உடுத்துகின்ற ஆடைகளை உள்ளே உடுத்துவதில்லை. வீட்டுல ரொம்ப ரிலாக்ஸா இருப்போம், ஆசுவாசப்படுத்திக் கொள்வோம். ஆடைகளை மாற்றுகின்ற, ஆடைகளை அணிகின்ற, ஆடைகளை கலற்றுகின்ற எந்த நேரமும் உள்ளே திடீரென்று உள்ளே ஒருவருக்கு தெரியாது. கணவன் மனைவிமார்கள் எப்படி இருப்பார்கள் என்பது உள்ளே ஒருவருக்கு தெரியாது. அனுமதி இல்லாமல் உள்ளே வந்துவிட்டு எதையாவது பார்க்க நேர்ந்தால் மிக பெரும் சங்கடங்களை ஏற்படுத்தி விடும் என்பதற்காக மார்க்கம் மிக கடுமையாக இந்த விஷயத்தை வலியுறுத்துகிறது. கணியத்திற்குரியவர்களே, அப்படி அனுமதி கேட்கின்ற விஷயங்களிலும் சில ஒழுக்கங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். ஒருவருடைய வீட்டிற்கு செல்வதாக இருந்தால் முதலிலே சலாம் சொல்ல வேண்டும், மூன்று முறை அனுமதி கேட்க வேண்டும். மூன்று முறை அனுமதி கேட்டு அனுமதி கிடைக்கவில்லை என்றால் அந்த இடத்திலிருந்து நகண்டு திரும்பிவிட வேண்டும். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே ஃபஇல்லம் தஜிது ஃபீஹா அஹதன், நீங்க அனுமதி கேட்கிறீங்க, சலாம் சொல்றீங்க, அனுமதி கேட்கிறீங்க, அந்த இடத்துல நீங்கள் யாரையும் பெற்றுக்கொள்ளவில்லை, உங்களுக்கு பதில் சொல்றதுக்கு அந்த இடத்துல ஆள் இல்ல. வார்த்தை ரொம்ப அழகா அல்லாஹ் பயன்படுத்துகிறான். ஃபஇல்லம் தஜிது ஃபீஹா அஹதன், அந்த இடத்துல யாரையும் பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் உங்களுக்கு பதில் சொல்றதுக்கு அந்த இடத்துல ஆள் வரல. ஃபர்ஜிஉ, திரும்பிருங்கிறான். ஃபலா தத்ஹுலூஹா, நீங்கள் உள்ளே நுழையாதீர்கள். ஹத்தா யுதனலக்கும், உங்களுக்கு அனுமதி கொடுக்கப்படுகின்ற வரை உள்ளே நுழையாதீர்கள். நம்ம சலாம் சொல்றோம், அனுமதி கேட்கிறோம், உள்ள சத்தம் கேட்கல, சரி கேட்கலன்னு நினைச்சிட்டு கதவை திறந்துட்டு உள்ள போகாதீங்க. ஃபலா தத்ஹுலூஹா ஹத்தா யுதனலக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமையாக சொல்லுவார்கள், இதஸ்தஅதன அஹதுக்கும், உங்களில் ஒருவர் ஸலாசன் மூன்று முறை அனுமதி கேட்டு ஃபலம் யுதல்லஹு, அவருக்கு அனுமதி கொடுக்கப்படவில்லை என்றால் ஃபல் யர்ஜி, அவர் திரும்பி விடட்டும்.
அங்க நிக்கவே கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைகள் நீங்க நல்லா கவனிங்க. மூன்று முறை அனுமதி கேட்கிறீர்கள், உங்களுக்கு அனுமதி கொடுக்கப்படல, உள்ள வாங்கன்னு சொல்லல, டோர் திறக்கப்படல, ஃபல்யர்ஜி, திரும்பிருங்கன்னா. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒண்ணு நீங்க உள்ள வர்றதை அவங்க விரும்பல, அல்லது அவர்கள் வெளியே வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்ல. நீங்க நின்றுகிட்டே இருக்கிறது உங்களுக்கு சங்கடமா இருக்கும், உங்களை உள்ள வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அப்ப நீங்க நின்றுகிட்டே இருந்தா சங்கடமாக இருக்கும், உங்களுடைய நேரமும் வீணாகும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபல் யர்ஜி, அங்கிருந்து திரும்பி இருங்கண்டாங்க, நகண்டிருங்கண்டாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வீட்டிற்கு அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் செல்கிறார்கள். வீட்டிற்கு வெளியே இருந்து சலாம் சொல்லி அனுமதி கேட்கிறாங்க. ஒரு தடவை, ரெண்டாவது தடவை, மூணாவது தடவை, உள்ளிருந்து எந்த விதமான பதிலும் வரல. அவர்கள் திரும்பி விடுகிறார்கள். இப்ப உள்ள உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஏதோ ஒரு வேலையில இருந்தவங்க திடீர்னு அந்த வெளியில இருந்து அந்த சத்தம் கேட்ட அந்த ஒரு துணி அவர்களுக்கு திடீர்னு உதயமாகுது. யாரோ கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு, யாரோ அனுமதி கேட்ட மாதிரி இருந்துச்சு. அப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்துல்லாஹ் இப்னு கைஸ், அபூ மூசா அஷ்அரியுடைய பெயர் அப்துல்லாஹ் இப்னு கைஸ் அனுமதி கேட்டதை போன்று தெரிந்தது. வீட்டார்கள் சொன்னாங்க, போய் வெளியே போய் அவரை உள்ள வர சொல்லுங்க, அனுமதி கொடுங்கன்னாங்க. இவர்கள் வெளியே வந்து பார்த்தப்ப அங்க இல்ல, அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு இல்ல, அவங்க திரும்பிட்டாங்க. ரசூல் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்களை மீண்டும் வரவழைத்து அவரிடத்துல கேட்டார்கள், நீ எதுக்கு திரும்பி போனன்னு கேட்டாங்க. அனுமதி கேட்டு விட்டு நிக்க வேண்டியது தானே, எதுக்கு திரும்பி போனீங்கன்னு கேட்டான். அப்ப அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், நீங்கள் மூன்று தடவைகள் அனுமதி கேட்டு உங்களுக்கு அனுமதி கொடுக்கப்படவில்லையானால் நீங்கள் திரும்பி விடுங்கள்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க, எனவே நான் திரும்பிட்டேன். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அபு மூசா அஷ்அரி இடத்துல இத ரசூலுல்லாஹ் தான் சொன்னாங்கன்னு நீ சாட்சியை கொண்டு வரவில்லை என்றால் உன்னுடைய முதுகுலேயே அடிப்பேன்னாங்க. அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்சாரிகள் நிறைந்த ஒரு சபைக்கு போய் இந்த விவரத்தை சொல்லி இந்த ஹதீஸை கேட்டவர்கள் யாராவது இருக்கிறார்களா என்று கேட்க அவர்கள் எல்லோரும் சேர்ந்து எங்களிடத்திலே சிறியவராக இருக்கக்கூடிய இதோ இவர் கேட்டிருக்கிறார் என்று அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கைகாமிக்க அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவை அழைத்துக் கொண்டு உமர் ரலியல்லாஹு தஆலா இடத்துல போனாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு இடத்துல இந்த விவரத்தை ஹதீஸ் ரசூலுல்லாஹ்வுடைய கேட்ட ஹதீஸ் அவர்களும் அப்படியே சொல்ல உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த விஷயம் எனக்கு தெரியாமல் போய்விட்டது, நான் கடை வீதிகளிலே அலுவல்களாக இருந்ததினால் இதெல்லாம் என் காதுக்கு வராம போயிருச்சு அப்படின்னு வருத்தப்பட்டாங்க. கணியத்திற்குரியவர்களே, எந்த வீடுகளுக்கு சென்றாலும் மூன்று முறை அனுமதி கேட்க வேண்டும். அனுமதி கொடுக்கப்படவில்லை என்றால் அங்கிருந்து திரும்பி விட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயம் சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்கின்ற சஹாபியுடைய வீட்டிற்கு சென்று அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்னு சொன்னாங்க. உள்ள சஅத் இப்னு உபாதா இருக்கிறாங்க. ஆனா சஅத் இப்னு உபாதா பதில் சலாம் சொல்றாங்க, மெதுவா சொன்னாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய காதுக்கு கேட்காத அளவுக்கு. ரசூலுல்லாஹ் இரண்டாவது தடவை சொன்னாங்க அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
உள்ள இருந்து சஅத் இப்னு உபாதா பதில் சொன்னாங்க, ஆனா மெதுவா சொன்னாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய காதுக்கு கேட்காத அளவுக்கு. மூன்றாவது தடவை நபிகளார் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்னு சொல்ல மூன்றாவது தடவையும் மெதுவா சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று தடவை சலாம் சொல்லிட்டு திரும்பிட்டாங்க. ஏன்னா மூன்று தடவை தான் கணக்கு, அதுக்கு மேல இல்லைன்னா அனுமதி இல்லைன்னா கிளம்பிடணும். ரசூலுல்லாஹ் திரும்பிட்டாங்க. உள்ள இருந்து சஅத் இப்னு உபாதா வேகமாக வெளியே வந்து நபிகளாரை நிறுத்தி, என்னுடைய தாயும் தந்தையும் தங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் முதல் தடவை சலாம் சொல்லும் போதே என் காதுல விழுந்துருச்சு, நான் பதில் சொல்லிட்டேன். ஆனால் என்னுடைய வீட்டிற்கு, எங்களுக்கு, எங்களுடைய குடும்பத்திற்கு உங்களுடைய சலாம், அதன் மூலமாக கிடைக்கின்ற துஆ, அதன் மூலமாக கிடைக்கின்ற பரக்கத் திரும்ப திரும்ப கிடைக்க வேண்டும் என்பதற்காக நான் மெதுவா சலாம் சொன்னேன், உங்களுக்கு பதில் சொன்னேன் யா ரசூலல்லாஹ் என்று சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று தடவை அனுமதி கேட்க வேண்டும் என்பதை சொல்லி மட்டுமல்ல, அதன்படி செயல்படுத்தியும் காட்டினார்கள் என்பதை இந்த இடத்துல நாம கவனிக்கணும். அடுத்ததாக, ஒரு வீட்டிற்கு சென்றால் வீட்டினுடைய வாசலுக்கு நேராக நின்று சலாம் சொல்வதோ அனுமதி கேட்பதோ கூடாது. வீட்டினுடைய வாசலுக்கு வலதுபுறமோ அல்லது இடதுபுறமோ நின்று கொள்ள வேண்டும். நின்று கொண்டு சலாம் சொல்லணும், நின்று கொண்டு அனுமதி கேட்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூகத்துடைய வீடுகளுக்கு சென்றால் வாசலுக்கு நேருக்கு நேராக நிற்க மாட்டார்கள். வலதுபுறமோ அல்லது இடதுபுறமோ நின்று அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லுவார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அற்புதமான ஒரு பழக்கம் வாசலுக்கு நேராக நிற்காமல் இருப்பது. ஒரு சமயம் சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபிகளாருடைய வீட்டுக்கு வருகிறார்கள். வீட்டு வாசலுக்கு நேர நின்று உள்ளே வருவதற்கு அனுமதி கேட்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து, ஹாக்கதா அன்க, ஒண்ணு இந்த பக்கம் நில்லு, இல்லைன்னா ஹாக்கதா இல்ல இந்த பக்கம் நில்லு. அனுமதி கேட்பதே பார்வை உள்ள வரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான். வாசலுக்கு நேரா வந்து நின்றுட்டு வீட்டை ஃபுல்லா பார்த்துட்டு என்ன அனுமதி கேட்கிற? ஃபைன்னல் இஸ்திஅதான மினல் நலர், பார்வை உள்ளே போகக்கூடாது, வாசலுக்குள்ளே போகக்கூடாது என்பதற்கு தான் அனுமதி கேட்பது. அப்படி இருக்க போகும்போது ஒரு வாசலுக்கு நேரம் நின்று அனுமதி கேட்பதில் என்ன பிரயோஜனம் இருக்கிறது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு இடத்துல சொல்லுவார்கள், பார்வை உள்ளே போயிட்டு அனுமதி கேட்கறதுல எந்த அர்த்தமும் இல்லை. இதா இதா தஹல நதுரு ஃபலா இதுன, நபிகளாருடைய வார்த்தை, பார்வை வீட்டுக்குள்ள போயிட்டா அனுமதி கேட்பதில் என்ன அர்த்தம் இருக்கிறது? நபிகளா இதை இன்னமும் அழுத்தமாக இப்படி சொல்லுவார்கள், உன்னுடைய வீட்டிலே உடைய அனுமதி இன்றி ஒருவர் எட்டி பார்க்கிறார், உன்னுடைய கையிலே வைத்திருக்கக்கூடிய ஒரு சிறு கல்லை வச்சு கல்லே அடிச்சுட்ட, அவருடைய கண்ணு போயிருச்சு, எந்த குற்றமும் இல்லைண்டா.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு அழுத்தமாக சொல்கிறார்கள் பாருங்க. உன்னுடைய வீட்டை உடைய அனுமதி இன்றி எட்டி பார்ப்பவருடைய கண்ணை குத்துனாலும் தப்பு இல்லைங்கிறாங்க. கண்ணை நீ உடைச்சிட்டாலும் கண்ணை குற்றி விட்டாலும் குருடாகி விட்டாலும் தவறில்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுத்தமாக சொல்லுகிறார்கள் என்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, வாசலுக்கு நேராக நின்று சலாம் சொல்வதோ அனுமதி கேட்பதோ கூடாது. வாசலுக்கு வலப்புறமோ இடப்புறமோ நின்று கொள்ள வேண்டும். மூன்றாவதாக, அப்படி வாசலுக்கு நேர நின்று அனுமதி கேட்கின்ற பொழுது உள்ளிருந்து யார் அப்படின்னு கேட்டா பெயரை முழுமையாக சொல்ல வேண்டும். நான் தான் நான் தான் வந்திருக்கேன் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுகிறார்கள், ஒரு சமயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல என்னுடைய தந்தை ஒரு யூதரிடத்திலே வாங்கிய கடன் சம்பந்தமாக பேசுவதற்காக ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டு கதவை தட்டுனேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்ஹாதான் கேட்டாங்க, யாருன்னு கேட்டாங்க. ஆனான்னு சொன்னேன், நான் தான் சொன்னேன். ஜாபிர் இப்னு அப்துல்லா சொல்றாங்க, நான் தான் சொன்னேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ள இருந்து என்ன அண்ணா அண்ணா என்ன நானா, இப்படிதான் ஹதீஸ்ல இந்த வார்த்தை இப்படியே வருது. அண்ணா அண்ணா என்ன நானா, பேரை சொல்ல வேண்டியதானே. ஜாபிர் இப்னு அப்துல்லா சொல்லுகிறார்கள், நபிகளாருடைய இந்த வார்த்தை, இந்த துணி ரசூலுல்லாஹ்வுக்கு நான் நான் சொன்னது பிடிக்கல அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அதே போன்று ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டினுடைய வாசலுக்கு வெளியே நின்று சலாம்னு சொல்லாம பேரையும் சொல்லாம நான் உள்ளே வரலாமா அப்படின்னு அனுமதி கேட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அடிமை பெண்ணை அழைத்து அவருக்கு எப்படி அனுமதி கேட்கணும்னு கூட தெரியல, போய் இடத்துல சலாம் சொல்லி இன்னார் வந்திருக்கேன் உள்ள வரலாமான்னு கேட்க சொல்லுங்கன்னு அனுப்பிச்சு வச்சாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு தெளிவாக இருந்திருக்கிறார்கள் பாருங்கள், எவ்வளவு சரியாக இந்த விஷயத்தை இடத்துல கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள் பாருங்க. அவரை உள்ள வர சொல்லி அவருக்கு தெளிவுபடுத்தி இருக்கலாம், ஆனா அதை அப்படியே விட்டுருவாரு. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முறையாக தன்னுடைய அடிமை பெண்ணை அனுப்பி சலாம் சொல்லி பேர் சொல்லி உள்ளே வர அனுமதி கேளுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் அவர் அனுமதி கேட்டார். அதற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளே வாங்க அனுமதி கொடுக்கப்பட்டது, அவர் உள்ளே வருகிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, மூன்று விஷயங்கள். நான்காவதாக, யாருடைய வீட்டு வாசலுக்காவது சென்று விட்டு, சில வீடுகள் வாசலோடு நெருக்கமாக இருக்கும், சலாம் சொன்னா பேசுனா கேட்கும் அனுமதி கேட்டா. சில வீடுகள் பெரிய வீடுகளாக இருக்கும், கேட்டுக்கும் தலைவாசலுக்கும் நிறைய கேப் இருக்கும், அங்கேருந்து சத்தம் போட்டா கேட்காது, காலிங் பெல் இருக்கும், கதவு இருக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, கதவுகளை தட்டுகின்ற பொழுது மெதுவாக தட்ட வேண்டும். அதுவும் மூன்று முறைதான் தட்டணும். காலிங் பெல்லை அடிக்கின்ற பொழுது மெதுவாக அடிக்கணும், அலற விடக்கூடாது. அதுவும் மூன்று முறை தான் செய்யணும். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வீட்டு வாசல் கதவுகள் விரல்களால் தட்டப்படும். எவ்வளவு அற்புதமான வார்த்தை பாருங்க.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டு வாசல் கைகளால் தட்டப்படாது. டம் டம் டம்னு போட்டு அடிக்கிறோமா இல்லையா? சிலர்லாம் ரூம் கதவை போட்டு அடிப்பாங்க, உள்ள திக்குன்னு தூக்கி போடும். ஒரு கதவை எப்படி தட்டணுங்கிற விவரங்கள் முதல் கொண்டு ஹதீசுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டு வாசல்கள் விரல்களால் தட்டப்படும். அப்படிதான் தட்டணும், எந்த விதமான இடையூறுகளும் உள்ளே இருப்பவர்களுக்கு இல்லாம. அதே மாதிரி காலிங் பெல் சும்மா ஒரு தடவை அடிச்சா நிறைய சத்தம் கேட்குதுன்னா விட்டுறணும். அது சத்தம் பெருசா கேட்குதுன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. அதெல்லாம் உள்ளே உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய சிரமத்தை ஏற்படுத்தும் என்பதை கணக்கிலே கொள்ள வேண்டும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு வீட்டினுடைய வீட்டிற்கு நுழைவதற்கு முன்பதாக சலாம் சொல்லணும். அதுவும் மூன்று தடவைகள் அனுமதி கேட்கணும். அனுமதி கொடுக்கப்பட்டா உள்ளே நுழையணும். அனுமதி கொடுக்கப்படவில்லை என்றால் உடனடியாக திரும்பிவிட வேண்டும். வாசலுக்கு நேர நிற்க கூடாது. கதவை தட்டுவதாக இருந்தால் விரல்களை கொண்டு மெதுவாக தட்ட வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தஆலாவுடைய கட்டளை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அற்புதமான ஒரு வழிகாட்டல், அனுமதி பெற்று உள்ளே நுழைவது. இந்த விஷயங்களில சஹாபாக்கள் சின்ன சின்ன விஷயத்திலும் ரொம்ப கவனமாக இருந்திருக்கிறாங்க. இது சம்பந்தமா நாம கிதாபுகள்ல படிக்கின்ற பொழுது சில விஷயங்கள் ஆச்சரியமாக இருக்கிறது. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு சமயம் பாலைவனத்தில் நடந்து கொண்டு வந்து வந்து கொண்டிருந்த பொழுது அவர்களுக்கு கொஞ்சம் வெப்பம் தாங்க முடியல, கால்லாம் சூடு. பக்கத்துல ஒரு கூடாரம் இருக்கிறது. அந்த கூடாரத்திலே வெளியே நின்று அனுமதி கேட்கிறார்கள், உள்ளே வரலாமா சலாம் சொல்லி அனுமதி கேட்கிறாங்க. உள்ளிருந்து நீங்கள் அமைதியான பாதுகாப்பு பெற்ற இடத்திற்கு உள்ளே வாருங்கள் அப்படின்னு உள்ள இருந்து சத்தம் வருது. இப்ப அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு உள்ள நுழையல. திரும்ப மீண்டும் சலாம் சொல்லி உள்ளே வரலாமான்னு அனுமதி கேட்கிறாங்க. உள்ள இருந்து மீண்டும் இதே மாதிரி சத்தம், பாதுகாப்பு பெற்ற அமைதி பெற்ற இடத்திற்கு உள்ளே வாருங்கள். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு உள்ளே நுழையல. மூன்றாவதாக உள்ளே வரலாமான்னு கேட்டாங்க. இப்ப மூன்றாவதாக உள்ளே வாங்கன்னு பதில் வந்துச்சு. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எதை கவனிக்கிறாங்கன்னு கேட்டா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அனுமதி கொடுத்தார்கள், உள்ளே வாங்க, அவ்வளவுதான் வார்த்தை. இந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் எனக்கு பிடிக்காது. ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தைகளுக்கு மேலுள்ள வார்த்தைகள் இதெல்லாம். ரசூலுல்லாஹ் அனுமதி கொடுத்தா எப்படி கொடுப்பாங்க? உள்ளே வாங்கன்னு சொல்லுவாங்க, அவ்வளவுதானே. அந்த வார்த்தை வந்தா நான் உள்ள போவேன். அந்த வார்த்தை வராம நீங்க என்ன வார்த்தைகள் சொன்னதாக இருந்தாலும் சரி, சொர்க்கத்திற்குள்ளே வந்து விட்டீர்கள் வாருங்களே நீங்க சொன்னாலும் நான் உள்ள நுழைய மாட்டேன். எவ்வளவு பேணுதலாக, எவ்வளவு நுணுக்கமாக இந்த விஷயங்களிலே அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அதே போன்று கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், முஹாஜிர்களிலே ஒருவர் இடத்துல இந்த செய்தியை சொன்னார். அல்லாஹு தஆலா குர்ஆன்ல இந்த அனுமதி கேட்பது சம்பந்தமாக பேசிக் கொண்டு வருகின்ற பொழுது, வ இன் கீல லக்கும் முர்ஜிஉ ஃபர்ஜிஉ. நீங்க ஒரு வீட்டுக்கு போறீங்க, கதவை தட்டுறீங்க, அனுமதி கேட்கிறீங்க, அவர்கள் அனுமதி கொடுக்கல, திரும்பி போங்கன்னு சொல்றாங்க. வார்த்தையை கவனிக்கணும், குர்ஆனுடைய வார்த்தையை. அவங்க வந்து உள்ள இருக்காங்க இல்லைங்கிறதெல்லாம் காமிக்காம நேரடியாகவே சொல்லிட்டாங்க, ஃபர்ஜிஉன்ட்டாங்க, திரும்பி போங்க, உள்ள உங்களுக்கு அனுமதி இல்லை, திரும்பி போங்கன்ட்டாங்க. பெரும்பாலும் யாரும் சொல்ல மாட்டாங்க, சண்டைக்காரனா இருந்தாலும் உள்ள வாங்கன்னு சொல்லிடுவாங்க. அல்லாஹ் என்ன சொல்றான், நீங்கள் திரும்பி செல்லுங்கள் என்று சொல்லப்பட்டால் திரும்பி சென்று விடுங்கள்ங்கிறான். கதாதா ரஹமத்துல்லாஹி இடத்தில் அந்த முஹாஜிர்கள் சொன்னார்கள், நான் யாருடைய வீட்டிற்காவது சென்று நான் அனுமதி கேட்டு என்னை திரும்பி செல்லுங்கள் என்று யாராவது சொல்லி நான் திரும்பி செல்லணும், இந்த ஆயத்தின்படி என் வாழ்நாள்ல ஒரு தடவையாவது அமல் செஞ்சிடணும்னு எனக்கு ஆசையாக இருந்தது, ஒரு தடவை கூட நடக்கலண்டான். இந்த ஆயத்தின்படி நான் அமல் செய்யணும் என் வாழ்நாள்ல, திரும்பி போங்கன்னு சொல்லணும், நான் திரும்பி போகணும். இப்படி ஒண்ணு நடக்கணும்னு நான் எதிர்பார்த்தேன், என் வாழ்நாள்ல நடக்கவே இல்லை. அல்லாஹ் அதுக்கு பிறகு சொல்லுவான், தாலிக அஸ்காலக்கும், அப்படி திரும்பி போயிட்டா உங்களுக்கு அது பரிசுத்தமானதும்மா, அது உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லுவான். திரும்பி போன்னு சொன்னதுக்கு அப்புறம் திரும்பி போறது, என்னை வீட்டுக்கு கூட விடல, நான் யாரு தெரியுமா என்ற சண்டையெல்லாம் இல்லாம போனா போயிடணும் என்ற ஒரு சூழல் உருவானால் அது உங்களுக்கு நல்லது என்று அல்லாஹு தஆலா கூறுகிறானே. அப்படிப்பட்ட ஒரு ஆயத்தினுடைய அமல் செய்ய முடியாமலேயே நாள் வாழ்நாள் முடிஞ்சிருச்சு அப்படின்னு இடத்திலே கவலைப்பட்டார் என கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னதாக தஃசீர் இப்னு கசீரிலே பதிவு செய்யப்படுகிறது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய மேன்மக்கள், நம்முடைய முன்னோர்கள், சஹாபாக்கள், தாபியுகள் ஒரு சின்ன விஷயத்தை கூட தெளிவாக அதன்படி வாழணும், அமல் செய்யணும் என்று இருந்திருக்க அல்லாஹ் மிக தெளிவாக சொல்லுகின்ற, கட்டளையாக சொல்லுகின்ற இது போன்ற விஷயங்களிலே கவனம் இல்லாமல் இருக்கிறோம். அல்லாஹு தஆலா நம்மை பாதுகாத்து அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் இதை கட்டளையிட்டிருக்கிறார்களோ அதன்படி முழுமையாக அமல் செய்ய கிருபை செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.